Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான மிக அவசர செய்தி. உன்னிடம் இந்த சாயப்பா பேசியே ஆக வேண்டும். உன் விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகிறது என் செல்லமே, நிச்சயமாக நிறைவேறும். உன் வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்பட உள்ளது. அந்த மாற்றமோ ஏற்றமாகத்தான் இருக்கும். இனி நீ சந்தோஷமான, மகிழ்ச்சியான, நிம்மதியான இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கு சகல சௌபாக்கியங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழப்போகிறாய். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும் என் செல்லமே. உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்து விடு. உன் வார்த்தைக்கு யாருமே மதிப்பளிக்கவில்லை என்றால் வருந்தாதே. உன் நல் வார்த்தைகளை செவிசாய்க்காமல் நடப்பவர்களுக்கு அது இழப்பாகத்தானே இருக்கும். அப்பொழுது உன் அருமை இப்போது அவர்களுக்கு புரியாது. மிகப்பெரிய உதவி செய்ய நான் வரப்போகிறேன். கவலைப்படாதே. நீ ஆபத்தில் இருக்கும்போது உன்னை காப்பாற்ற நான் வருவேன். மற்றொன்றையும் நன்றாக புரிந்து கொள். ஆபத்தை நீ தேடிச் சென்றால் என்னால் மட்டுமல்ல வேறு யாராலும் உன்னை காப்பாற்ற முடியாது என்பதை தெரிந்து கொள். சாயி சாயி என்று எப்பொழுதும் சர்வமும் சாயி மயம் என்று இரு. உன் தெய்வ நம்பிக்கை ஒருபோதும் உன்னை கைவிடாதே. எதை நோக்கி போகின்றாய் என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு என் செல்லமே. நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கு விளைவிக்காத வகையில் எடுக்க வேண்டும். சோர்வு தோல்வியை தூக்கி எறிந்துவிடு. தினமும் உன் சாயப்பாவை நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் வணங்கி வந்தாயல்லவா? அதனால் உன் பிரச்சனைகளை தீர்க்க இந்த சாயப்பா ஓடோடி வந்துவிட்டேன். இனி வரும் பிரச்சனைகளுக்கு நான் அதற்கு உயிரே இருக்காது. ஆனால் அந்த பிரச்சனைகளை நினைத்து நீ பெரிதாக எடுப்பதால் தான் அதற்கு தேவையில்லாமல் யோசித்து அந்த பிரச்சனைகளுக்கு நீ உயிர் கொடுத்து கரை என்னும் சேற்றில் கிடந்து அழுது போல் அல்லோலப்படுகிறாய். அதனால்தான் உன் கவலை என்னும் சேற்றில் விழாமல் நடைபோடு என் செல்லமே. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு இருப்பது உனக்கு நன்றாக தெரியும். அதுபோலத்தான் உன் எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் வெளிவர சோகம் கவலை என்பதிலிருந்து நகன்று போய் என்று சொல்கிறேன். அப்பொழுதுதான் அந்த பிரச்சனைகள் எல்லாம் எதுவும் உன்னை பாதிக்காது என் செல்லமே. ஏனென்றால் வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லை, இதுவும் கடந்து போகும் என்று தான் நினைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். எதுவுமே நடக்கவில்லை என என் மீது கோபமாக இருக்கிறாய். காலதாமதம் ஏற்படுவது ஒருவித நன்மைக்குத்தான். உன் சாயப்பாவுக்கு தெரியும் உனக்கு எந்த நேரத்தில் எதை கொடுக்க வேண்டும் என்று. நான் சொல்வது சரிதானே? யாரையும் நம்பி ஏமாந்து விடாதே என்று நான் பலமுறை உன்னிடம் கூறிவிட்டேன். உன் சாயப்பா சொல்வதை அலட்சியம் செய்யாதே. கவனமாக எதிலும் ஈடுபட்டு செயல்படு. உனக்கு துணையாக நான் இருப்பேன் என் செல்லமே. நீ எந்த அளவுக்கு வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்துதான் ஆக வேண்டும்.
அதை மறந்து விடாதே. ஏனென்றால் உனக்கானது உன்னை கண்டிப்பாக வந்து சேரும். அது வேறு யாருக்கும் போகாது. நீ மற்றவர்களிடம் எந்த அளவுக்கு பணிவாக இருக்கிறாயோ அந்த அளவுக்கு எல்லா விதத்திலும் உனக்கு நல்லதாகவே அமையும். எந்த வகையிலும் நீ அதனால் தாழ்ந்து போக மாட்டாய். அவசியமற்ற செயல்களில் ஈடுபடாதே. நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடையாகவோ ஏன் தொந்தரவாக கூட இருக்க நினைக்காதே. நீ மனது வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சரி செய்து கொள்ள முடியும். என் பாதத்தை தொட்ட நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கப் போகிறது. கவலைப்படாதே. உன் சாயப்பா இருக்கும்போது வீணாக உனக்கு ஏன் பயம் என் செல்லமே? உன்னுடைய மனச்சுமையை இறக்கி வைக்க கற்றுக்கொள். உன் மனதை குடைவது எதுவானாலும் அதை உடனுக்குடன் பேசி வெளியேற்றிவிடு. இல்லை என்றால் அது ஆழ் மனதில் தேங்கி உன்னை அதற்குள் மூழ்கடித்துவிடும். உன்னை அதிகமாக காயப்படுத்தியவர் முன்பு கலங்காமல் புன்னகைக்க கற்றுக்கொள். அதுவே அவர்களை கலங்கடிக்க நீ கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனையாகும். இறுதி வரை இந்த சாயப்பா உன்னுடன் இருப்பேன். ஆம் செல்லமே, இறுதி வரை உன்னுடன் தான் இருப்பேன். ஆனால் சில பேர் உன்னுடன் இருப்பேன் என்றவர் பாதியுடன் விட்டு சென்றபோது நான் உனக்காக அந்த இடத்தில் இருப்பேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. யாரையும் நம்பாதே என் செல்லமே. முழுமையாக யாரையும் நம்ப வேண்டாம். ஏன் பயப்படுகிறாய்? சாயப்பா நான் தனியாக இருக்கிறேன், நான் தனியாக போராடுகிறேன் என்று பயப்படுகிறாய். நீ தனியாக போராடுவதே ஒரு வெற்றிதானே. தனியாக போராடி வருவதே வெற்றிதானே. அதுவே உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை தைரியமாக உனக்கல்லவா இருக்கிறது. தைரியமாக இரு. என்னை விரும்பி என்னையே நம்பியிருக்கும் என் செல்ல பிள்ளைகள் மீது எப்போதும் என் கவனமும் என் கண்காணிப்பும் இருந்து கொண்டுதான் இருக்கும். நீ என்னுடைய சோதனைகளை வென்றுவிட்டாய். அதனால் நீ கேட்ட வரத்தை எல்லாம் தரப்போகிறேன். நீ வாழ்க்கையில் அனுபவப்படும் போது அவமானங்களையும் பல பேச்சுக்களையும் கெட்ட மனிதர்களையும் கடந்துதான் செல்கிறாய். கடந்து கடந்து போகத்தான் பாதையின் வளர்ச்சி மேல் நோக்கி உன் துணையில் நான் இருக்கும்போது தயங்காமல் செல். நம்பிக்கை, பொறுமை போன்ற துணிவும் தைரியமும் உன் மனதில் இருக்க வேண்டும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டால் பணப்பிரச்சனை மட்டுமல்ல, எந்த பிரச்சனையும் உன்னை நெருங்காது. எல்லாவற்றையும் தீர்த்து வைத்து விடுவேன். கவலைப்படாதே. உன்னுடைய வறுமை போய் உன் குடும்பத்துடன் மன நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாய். நான் சொல்வதை கவனமாக கேள். நான் சொல்வதை சற்று கவனமுடன் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த கற்றுக்கொள். ஆம் செல்லமே, பிறகு உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறும். உன்னை உனக்கான சங்கடங்களில் எல்லாவற்றிலிருந்து நான் வெளிக்கொண்டு வந்து விடுவேன். என் மீது முழுமையான உறுதியான நம்பிக்கை வைத்தாலே போதும், நிச்சயம் உனக்கு எல்லாமே தானாகவே நடக்கும். எல்லா விளைவுகளுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் நன்மைக்கே என்பதை மட்டும் உறுதியாக நம்பு. இன்னும் ஒன்று நன்றாக புரிந்து கொள். என்னவென்றால், உன் சாயப்பா ஒரு சத்திய தேவன். முழுமையான பக்தியோடு நீ கரம் குவித்தால் எங்கிருந்தாலும் ஓடோடி வருவேன் என் செல்லமே, ஓடோடி வருவேன். விதியையே மாற்றி அமைக்கும் கலியுக பிரம்மாவும் நான் தான். உன் வாழ்வின் கடைசி நொடி வரை உன்னோடு பயணிப்பவனும் நான் தான். உனக்கு தீங்கு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கான நல்லதொரு பாடத்தை புகட்டி விடுவேன். நீ இழந்தது அனைத்ததும் இழந்ததாகவே இருக்கட்டும். நீ என் பாதத்தில் வைத்த கோரிக்கைகளையும் அத்தனை வேண்டுதல்களையும் உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் ஒன்று விடாமல் இந்த சாயப்பா நிறைவேற்றி தருவேன் என்பதை முழுமையாக நம்ப வேண்டும். இது உண்மை என் செல்லமே, இது என்னுடைய சத்திய வாக்கு. என்னை நீ முழுமையாக நம்பு. இனி நீ மகிழ்ச்சியுடன் இருப்பாய், மகிழ்ச்சியுடன் தான் இருக்க வைப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.